ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எழுபத்து ஐந்து. ஓம் இஷ்டதைவ ஸ்வரூபத்ருதே நமக. பக்தர்களுக்கு இஷ்டமான தெய்வத்தின் உருவில் தோன்றுபவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பிரதானமான கொள்கையே ஒவ்வொருவரும் அவரவர் சம்பிரதாயத்தையே பின்பற்ற வேண்டும், பாரம்பரியமாக பூஜித்து வந்தபடியே தொடர வேண்டும் என்பது. ஆகவே அவர் தம்மிடம் வரும் பக்தர்கள் பலருக்கு அவரவர் இஷ்ட தெய்வத்தின் வடிவிலேயே காட்சி தந்து மகிழ்வித்தார். ஸ்ரீராமனை தவிர வேறு தெய்வத்தை வணங்குவதில்லை என்று தென்னாப்பிரிக்க டாக்டருக்கும் மதராஸ் பஜனை கோஷ்டியில் வந்த ஒரு அம்மாளுக்கும் ஸ்ரீராமனாகவே பாபா காட்சியளித்தார். பம்பாய் டெப்டி கலெக்டர் ஒருவருக்கு லட்சுமி நாராயண பெருமாளாக காட்சி தந்தார். ஒரு பக்தருக்கு தத்தாத்திரேயராக தரிசனம் தந்தார். சோமநாத் சங்கர் தேஷ்பாண்டே என்பவருக்கு ஒரு தினம் மாருதியாக காட்சி தந்தார். மூளை சாஸ்திரி என்பவர் பாபாவிடம் தமது குரு கோலாப் மகாராஜை கண்டார். இவ்வாறு பாபா வெவ்வேறு உருவங்களில் காட்சி தந்து அந்த பக்தர்களுக்கு அந்த தெய்வ வடிவின் மீது அசஞ்சலமான திடமான பக்தி இருக்க வேண்டும் என்பதற்காகவே மட்டுமே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.